ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி ஓம். ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம்ங்க. உங்கள் அனைவரையும் இந்த சிவராத்திரியை ஒட்டிய இரண்டாவது சிறப்பு பதிவாக வெளிவரும் இந்த 250வது பதிவு தலைப்பு சிந்தையில் சிவன், விந்தையாக 20 வருடம் தீராத நோய் குணம், நீக்க முடியாத செய்வினை நீக்கிய அற்புதம், direct report by a foreign sister என்னும் சிறப்பு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் 17 ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா Sakthi மற்றும் ஆதிசிவன் மூலமாக சைக்கிக் ரேக்கி எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான். சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மற்றும் சகோதரர் திரு BK Saravanakumar அவர்கள் நிகழ்த்திய நேர்காணலிலும் அவரது சேனலில் இவை குறித்து விளக்கியுள்ளேன். அதன் லிங்கானது டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் சைக்கிக் ரேக்கி பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். இதுவரை நாம் உலகில் தீர்க்க முடியாமல் மக்கள் அவதிப்பட்ட வியாதிகளை, அவை அனுமானிக்க முடியாத தீய சக்திகளால் வந்தவை, அவை அதீத பலம் வாய்ந்தவை என்ற விவரங்களை ஆதிபராசக்தி அம்மன் ஆதிசிவன் தெரிவித்து தீர்த்து வைத்த விவரங்களை 65வது தென்பாண்டி நாட்டானின் திருவிளையாடல் பதிவு 238, மகாகாளி அடித்தாங்காமல் அழுத யட்சினி பதிவு 236, அம்மன் செய்த அற்புதம், யாராலும் எடுக்க இயலாத பில்லி சூனியம் ஏவல் நீக்கம் பதிவு 235, காக்கும் தெய்வம் மகாகாளி காளியே காளிக்கு பூஜித்த நிகழ்வு பதிவு 233 போன்ற பல முந்தைய பதிவுகளில் நாம் கண்டோம். தற்சமயம் வெளிநாட்டைச் சேர்ந்த ஒரு பிரம்மகுமாரி சகோதரிக்கு 20 ஆண்டுகளாக தாங்கொணாத துன்பத்தை அனுபவித்தவருக்கு மருத்துவ உலகத்தினால் கண்டுபிடிக்க முடியாத 10 யானை பலம் கொண்ட ஒரு ஏவல் அசுர ஜந்து பிடித்ததனால் வந்த உடல் உபாதைகளை அம்மன் எவ்வாறு நீக்கினார்கள், எங்களை அணுகுவதற்கு அவர்கள் போற்றி வணங்கும் மும்மூர்த்திகளின் ஏக தலைவர் சதாசிவம் எனப்படும் சிவத்தந்தை எவ்வாறு உதவினார்கள் என்பதை அவரே பதிவு செய்து அனுப்பிய ஆடியோ மூலம் நாம் கேட்க உள்ளோம்.
இன்பங்களும் துன்பங்களும் மாறி மாறி வரும் கர்ம பூமியான உலகத்தில் யாருக்காகவும் காலம் காத்திருப்பது இல்லை. எத்தனையோ பேர் அம்மனின் கருவியாகிய என் மூலம் செயல்படுத்தப்பட்டு குணமாக்கிய ஆதிசிவன் ஆதிசக்திக்கு சிகிச்சை முடிந்து நல்லபடியாக குணமாகி சென்ற பின் நன்றி தெரிவிப்பது இல்லை. மேலும் சிலர் நன்றி தெரிவித்தாலும் நமக்கு முன்வந்து பதிவுகள் தருவது கிடையாது. தாங்கள் பலனடைந்தது போல் உலகில் துன்பப்படும் பிற உயிர்களும் பலனடைய வேண்டும் என்று அன்புடன் கருணையுடன் எண்ணி பார்ப்பதும் இல்லை. ஆனால் இந்த வெளிநாட்டு சகோதரி மனதில் பொங்கும் நன்றி மற்றும் கருணை உணர்வுடன் தன் முகத்தை கூட மறைக்க வேண்டாம் என்று சொல்லி நமக்கு முன்னரே டிசம்பர் 5, 2024 ஆண்டு சகோதரர் திரு BK Saravanakumar சேனலில் நேர்காணல் வீடியோவில் தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டு உள்ளார்கள். தற்போது நமது சேனலுக்கும் கேட்டவுடன் இசைந்து நான் கேட்ட கேள்விகளுக்கு பொறுமையாக நிதானமாக மன மகிழ்வுடன் பதில் கூறி உள்ளார்கள். அதற்காக அந்த சகோதரிக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது கேள்வி பதில் பகுதிக்கு செல்வோம். முதல் கேள்வி, சிஸ்டர், நீங்கள் 20 வருடங்களாக தாங்க முடியாத வலிகள் அனுபவித்து வந்ததாகவும் அதற்கு எவ்வளவோ மருத்துவங்கள் பார்த்தும் சரியாகவில்லை என்றும் கூறினீர்கள். அது குறித்து கூறுங்கள்.
ஓம் சாந்திங் சிஸ்டர். பாபாவோட நினைவில் குஷி குஷியாக இருக்கேன் சிஸ்டர். நீங்களும் பாபாவோட நினைவில் குஷி குஷியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன் சிஸ்டர். சிஸ்டர், இன்றையோட டாப்பிக்கில் நம்ம போயிடலாங்களா சிஸ்டர்? நான் ஒரு 20 வருடமாக இரு கால்களும் வந்து அதாவது வலி அப்படின்னு சொன்னால் அது வந்து எப்படி சொல்கிறதுனே தெரியாதுங்க சிஸ்டர். அவ்வளோ ஒரு வலி எனக்கு. ஒரு கால் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அந்த கணுக்கால் பகுதின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து சதா 20 வருஷமாக வீக்கமாகவே தான் இருக்கும் சிஸ்டர். நீங்கள் வந்து என்ன ஆயில்மெண்ட் போட்டாலும் சரி, எக்ஸசைஸ் செய்தாலும் சரி, அல்லது வந்து மெடிசன் எடுத்துக்கிட்டாலும் சரி சிஸ்டர், அந்த வீக்கம் வந்து வத்தவே வத்தாது. அது அப்படியே தான் இருக்குது. நம்ம காலை வந்து கீழே வச்சா, பூமியில் வச்சாலும் அந்த கால் நம்ம பூமியில் வச்சுருக்கோமா இல்லையான்னு கூட அந்த அந்த ஃபீலிங் இருக்காதுன்னு சிஸ்டர். ஸோ அது போல் எனக்கு வந்து ஒரு 20 வருடமாக வலி. இன்னொரு கால் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கால் வந்துட்டு அடிப்பாதம், அந்த அடிப்பாத எரிச்சல். அந்த அடிப்பாத எரிச்சல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், இப்போ குக்குரல் சொல்கிறோம் இல்லைங்களா, அது வந்து ஒரு குக்குரல் கிடைச்சாலே வந்து நம்மளால தாங்க முடியாது. ஆனால் எனக்கு 100 குக்குரல் கிடைக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அவ்வளோ எரிச்சலாக இருக்கும், அவ்வளோ வலிகள் இருக்கும் சிஸ்டர். அதன் பிறகு தொடை பகுதியில் வந்து வலி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு சிஸ்டர். ஸோ இது எதனால இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, இவ்வளோ எரிச்சலாக இருக்குது, ஒருவேளை நரம்புகள் எதுவும் பதிச்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து டாக்டரை போய் பார்த்தேன் சிஸ்டர். அப்போ அவங்க வந்து பிளட் டெஸ்ட் எடுத்தாங்க, எக்ஸ்ரே எடுத்தாங்க, சிடி ஸ்கேன் எடுத்தாங்க. இதெல்லாம் எடுத்து முடிச்சிட்ட பிறகு அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், 6 மாதத்துக்கு வந்து நான் வந்து மெடிசன் எடுக்கணும், எதுக்குன்னா அந்த ரத்த கட்டை வந்து கரைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க சிஸ்டர். அதே போல் 6 மாதமாக நான் வந்து அந்த மெடிசன் வந்து அது கொஞ்சம் பவர்ஃபுல்லான மெடிசன், அந்த மெடிசனை எடுத்தேன். ஏன்னா அது ரொம்ப 6 மாதத்துக்கு மேலும் மேற்கொண்டு 6 மாதத்துக்கு நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளோட கிட்னியை எஃபெக்டட் ஆயிரும். அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான மருந்து அது வந்துட்டு, அது வந்து ஒரு 6 மந்த் வந்து ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்ஸ் வந்து சாப்பிட சொன்னாங்க. அதையும் நான் சாப்பிட்டேன் சிஸ்டர். அப்பயும் வந்து அந்த ரத்தக்கட்டை வந்து கரைக்கவே முடியல. அப்புறம் டாக்டருங்களே சொல்லிட்டாங்க, இது எங்களுக்கே புரியல எதனால இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க சிஸ்டர். அதன் பிறகு நான் வந்து வலியால் துடிச்சிட்டு இருக்கும்போது நான் வந்து கடவுள்கிட்ட வந்து பிரார்த்தனை வைக்கிறேன். நான் எவ்வளோ முயற்சி செய்துட்டேனே கடவுளே, ஏன் எனக்கு மட்டும் இன்னமும் வந்து இப்படி வந்து துன்பத்தில் வந்து நான் தாங்க முடியலையே, எனக்கு இந்த வலிகளை என்னால் தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லி நான் வந்து கடவுள்கிட்ட வந்து மன்றாடி கேட்டுக்கிட்ட போது தான் சிஸ்டர் உங்களோட வீடியோவை வந்து நான் பார்த்தேன் சிஸ்டர். அதன் பிறகு தான் உங்களை வந்து நான் தொடர்பு கொண்டேன் சிஸ்டர்.
குக்குரல்னு அவங்க சொல்கிறது முசுடு எறும்பு அல்லது சிவப்பா கடி எறும்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அது இந்த படத்தில் உள்ளது. கொஞ்ச நேரம் ஒரு எறும்பு கடித்தாலே நமக்கு வலி தாங்க முடியாது. இது நூற்றுக்கணக்காக கடித்தா எப்படி இருக்கும்? இந்த வலி அவங்களுக்கு எப்பவுமே இருந்து வந்துள்ளது. அடுத்த கேள்வி, என்னை நீங்கள் தொடர்பு கொண்ட விவரமும் அடுத்த அரை மணி நேரத்துக்கு சிவத்தந்தை அதை விலக்கி காட்டி இங்கு சென்றால் சரியாகும் என்று உணர்த்தி மீண்டும் அந்த வலியை தந்த அனுபவம் குறித்தும் கூறுங்கள்.
ஆமாங்க சிஸ்டர். அதுக்கு பிறகு வந்து பிரதர் பிகே பிரதர்ஸ் சரவணகுமாரோட யூடியூப் வீடியோவில் வந்து நீங்களும் இன்னொரு சிஸ்டர் பிகே சிஸ்டரும் வந்து கொடுத்த பேட்டியை வந்து நான் வந்து முழுமையாக கேட்டேன். அதுக்கு பிறகு வந்து எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துச்சு. Because ஏன்னா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடக்குது, இந்த அமானுஷ விஷயங்கள்லாம் வந்து என் வாழ்க்கையில் வந்து நான் நம்ப மாட்டேன் சிஸ்டர். ஏன்னா நிறையா வந்து ஒரு பேட்டான அனுபவம்லாம் வந்து என் லைஃப்பில் வந்து நடந்ததுனால நான் இதெல்லாம் வந்து நம்ப மாட்டேன். அப்போ சிவத்தந்தை என்ன செய்கிறாரு, இந்த வீடியோ வந்து என்னை வந்து பார்க்க வைக்கிறாரு, இந்த பார்க்க வைக்கிறாரு, முழுமையாக கேட்க வைக்கிறாரு. அதுக்கு பிறகு தான் எனக்கு வந்து நம்மளோட பிகே சிஸ்டர் வந்து ஒருத்தவங்க ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக பேசும் போது தான் எனக்கு நம்பிக்கை வந்துச்சு. சரி, பாபா வந்து இவங்களை தான் காட்டுறாங்க, இந்த சிஸ்டரை தான் நம்ம கிட்ட வந்து காட்டுறாங்க, இவங்களை தான் நம்ம பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து உங்களை வந்து ஃபோன் மூலயமா வந்து தொடர்பு கொண்டேன் சிஸ்டர். அதன் பிறகு வந்து ஒரு அரை மணி உங்ககிட்ட நான் பேசி ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளாரே சிஸ்டர் ஒரு பெரிய அற்புதம் ஒன்று நடந்தது சிஸ்டர். நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த கணுக்கால் வந்து வீக்கமாக இருந்தது 20 வருஷமா. அந்த கணுக்காலை வந்து நான் ஏதோ ஒரு கோ இன்சிடென்ட் போல வந்து கீழே காலை குனிஞ்சி பாதத்தை பார்க்கும் போது சிஸ்டர் அந்த வீக்கமெல்லாம் வத்திருச்சுங்க சிஸ்டர். அந்த வீக்கமெல்லாம் வத்திருச்சு. என்னோட கால் நரம்புகள் வந்து இந்த பச்சை பச்சை நரம்புகள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த நரம்புகள் வந்து 20 வருஷமா நான் பார்த்ததே கிடையாது. என் கால் பாதத்துல வந்து நான் காலில் வந்து கணுக்கால் பகுதியில வந்து நான் பார்த்ததே கிடையாது. அந்த உங்ககிட்ட நான் என்ன பேசி ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளார அந்த அந்த நரம்புகளெல்லாம் வந்து நான் பார்த்தேன் சிஸ்டர், கண் கூடாக பார்த்தேன். இன்னொரு காலில் வந்து அந்த எரிச்சல் இருந்துச்சுன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த எரிச்சல் எல்லாம் வந்து மெது மெதுவாக வந்து அப்படியே குறையிற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன் சிஸ்டர். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த தொடை பகுதியிலையும் சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாதிரி வலியாகவே இருக்கும், வலிச்சுக்கிட்டு அந்த வலி வந்து நான் ஸ்டாப்பாக இருக்கும், எரிச்சலாகவே தான் இருக்கும். நீங்கள் தூங்கும் போது மட்டும்தான் வந்து அந்த அந்த எரிச்சலை வந்து நீங்கள் ஃபீல் பண்ண மாட்டீங்க. அதர்வைஸ் வந்து அந்த எரிச்சல் வந்து அப்படியே இருக்கும். அது வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு அற்புதங்கள்லாம் நடக்கும் போது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, ஆஹா பாபா வந்து, அதாவது சிவத்தந்தை வந்து நம்மளை வந்து ஒரு ஒரு ரைட்டான பர்சன்கிட்ட தான் வந்து நம்மளை வந்து அனுப்புகிறாங்க அப்படின்னு நான் முடிவு பண்ணேன் சிஸ்டர்.
இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், கடவுள் தன் பக்தர்களுக்கு
நம்பிக்கை வைத்த குழந்தைகளுக்கு எப்பவும் நல்வழி காட்டுகிறார் என்பது. அதை இந்த சகோதரி மாதிரி புரிந்து செயல்படுத்த வேண்டும். கர்ம கணக்கு இருப்பதால் அதை தீர்க்க ஆதிசக்தி ஆதிசிவன் மும்மூர்த்தியருள் சிவன் பார்வதி இவ்விருவரால் தான் முடியும். ஆகவே ஏக இறைவனான பாபா எனப்படும் சிவத்தந்தை அவர்கள் கருவியாகிய என்னை காட்டி இருக்கிறார். அடுத்த கேள்வி, இங்கு வெளிநாட்டிலிருந்து ஏற்பாடுகள் செய்து வர உதவிய சிவத்தந்தை மற்றும் சிகிச்சை மூலம் குணமான விவரம், தலையில் இருதயத்தில் உள்ள உயிரை போக்கக்கூடிய கட்டிகள் பற்றி மருத்துவர்கள் கூறியது என்ன என்பது குறித்து கூறுங்கள்.
அப்போ சிதர்ஸ் அந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கிட்ட வந்து நான் கான்டாக்ட் பண்ணி பேசிட்ட பிறகு சிஸ்டர், எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு கவலை இருந்தது சிஸ்டர். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், நம்ம போய் வர்றதுக்கும் அல்லது அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கும் எக்ஸ்பென்சஸ்க்கு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்ற ஒரு வருத்தம் இருந்தது சிஸ்டர். அப்போ இதை பற்றி வந்து நான் பாபா கிட்ட பேசுகிறேன். பாபா சரி, இப்போ நீங்கள் வந்து இந்த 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 பிரச்சனைக்குள்ள சொல்யூஷனை நீங்கள் காட்டிட்டீங்க. இப்போ இந்த சொல்யூஷன் நம்ம இதை வந்து ஓவர் கம் பண்ணி வரணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து போகணும் இல்லைங்களா? கடல் தாண்டி நம்ம வந்து போகணும் இல்லைங்களா? அதுக்கு நான் வந்து ஃபைனான்ஸ் வைஸ் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு நான் வந்து சிவத்தந்தை கிட்ட வந்து கான்வர்சேஷன் வைக்கிறேன். அப்போது என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால் சிஸ்டர், என்னோட மகன், அதாவது லாக்கிக் சன் சொல்லுவோம் இல்லைங்களா, நம்ம வந்து பிரம்மகுமாரிகள் அப்படிதான் சொல்லுவோம். அப்போது அந்த மகன் என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னால், நான் வந்து அவர்கிட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி எனக்கு இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. அப்போ சிவத்தந்தை வந்து நம்மளுக்கு எனக்கிட்ட சொன்னது வந்து இந்த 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 ஆத்மாவை போய் பார்த்தாக்கா இது குணமாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி நான் அவர்கிட்ட பேசுகிறேன். அப்போ அவர் சொல்கிறாரு, இதுக்கு சிகிச்சைக்கெல்லாம் எவ்வளோ வரும் அப்படின்னு என்கிட்ட கேட்குறாரு. அப்போ நான் வந்து நீங்கள் சொன்ன அமௌண்ட்டெல்லாம் வந்து அவர்கிட்ட நான் சொல்கிறேன் சிஸ்டர். அப்போ அந்த உடனே அவர் என்ன சொல்கிறாருன்னா, சரி வாங்க நான் உங்களை கூட்டிகிட்டு போய் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு ஒரே ஆச்சரியமாக போச்சு. எப்படி இந்த மகன் வந்து இப்போதான் ஒரு 19 வயசு, அவருக்கு வந்து ஒரு சின்ன அமௌண்ட் ஆஃப் மணி அவர் கையில் இருக்குது. ஆனால் அது மனசு வருது பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்போ நம்ம மனசில் என்ன நினச்சிட்டேன்னா, இதெல்லாம் வந்து சிவத்தந்தையோட மேஜிக், அவர் தான் வந்து எல்லாமே செய்ய வைக்கிறார், செய்பவரும் சேமிப்பவரும் அவரு தானே, அதனால அவர் தான் எல்லாத்தையும் செய்ய வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நானும் சரின்னு சொல்லிட்டேன். அப்போ நீங்கள் குறித்து கொடுத்த அந்த தேதிக்குள்ளார நம்ம போய் ஆகணும் அப்படின்னு சொல்லும் போது சில தடைகளும் வருது. அந்த தடைகளையும் வந்து நான் பாபாட்ட பேசிக்கிட்டே இருக்கேன். பாபா, நம்மளுக்கு போகணுன்னு முடிவு எடுத்துட்டோம், இப்போ வந்து சில தடைகள்லாம் வருதே, இது என்ன செய்யலாம் அப்படின்ட்டு. அப்போ மகன் சொல்கிறாரு, என்ன நடந்தாலும் சரியம்மா, நம்ம போவோம், கண்டிப்பாக போவோம், நீங்கள் நம்பிக்கையோட இருங்க. அதே போல் அந்த தேதியும் வர்றதுக்கும் நாங்களும் அங்கே வந்து சேர்றதுக்கும் சரியாக இருந்தது சிஸ்டர். இன்னொன்று வந்து சிஸ்டர், இந்த டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், இந்த இரத்த கட்டுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த இரத்த கட்டு வந்து என்ன செய்துச்சுன்னு சொன்னால், என்னோட இருதய பகுதியில் வந்து ஒரு சின்ன சின்ன அணுக்களாக அது வந்து உடைஞ்சி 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 இருதய பகுதிக்கு அது வந்துருச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா மூளை பகுதிக்கு போயிடுச்சு. அப்போ டாக்டர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இது வந்து உங்கள் உயிரை பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. Anything can happen any டைம்னு சொல்லி எனக்கு குறித்து கொடுத்துட்டாங்க அந்த மாதிரி. Because ஏன்னா இந்த ரத்த கட்டுகள் வந்து எனி டைம் வந்து அதை போய் பிளாக் பண்ணிடும். அந்த ரத்த குழாயை போய் பிளாக் பண்ணிடுச்சு அப்படின்னு சொன்னால் இருதயத்துக்கு ரத்தம் போகாது. அப்போ நான் விடல் விட்டுருவேன், அல்லது மூளை பகுதிக்கு போகாது. ஒன்று நான் ஸ்ட்ரோக் அடிச்சிரும், இல்லைன்னு சொன்னாக்கா நான் வந்து உடல் விட்டுருவேன் அப்படின்னு டாக்டர்ஸ்ங்க சொல்லிட்டாங்க. ஸோ இதையும் நான் வந்து சிவத்தந்தைகிட்ட பேசுகிறேன். இந்த மாதிரி நான் வந்து சொல்லும் போது இப்போ அவர் என்ன சொல்கிறாருனாக்கா, இந்த ஏற்பாடுகள்லாம் எனக்கு பண்ணி கொடுத்து எனக்கு வந்து நல்ல மாதிரி நான் வந்து அங்கே ஊருக்கு வந்து சேர முடிஞ்சுது சிஸ்டர்.
இந்த மருத்துவர்களால் முற்றிலும் கைவிடப்பட்ட நிலையில் உள்ள சகோதரியை சாதாரணமான உப்பு, மஞ்சள், அதிமதுரம், நெய் போன்ற நாட்டு மருந்து கடையில் வாங்கிய ஹோமத்துக்குண்டான பொருட்கள் மூலம் அம்மனும் ஆதிசிவனும் அந்த தீய Sakthi பேயை வதம் செய்து சரி செய்து கொடுத்தார்கள். அடுத்த கேள்வி, பூர்வ ஜென்ம கர்மாவாக முந்தைய பிறவி வந்த விவரம், உங்கள் முகம் மாறியது குறித்து கூறுங்கள்.
சிஸ்டர், நீங்கள் குறித்து கொடுத்த அந்த நாள்லேயே வந்து நம்ம வந்துட்டோம், ஊருக்கு வந்துட்டோம். அப்போ நாங்கள் வந்து முதல் நாள் ட்ரீட்மெண்ட் வந்து அதே நாளில் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். முதல் நாள் வந்து நான் ட்ரீட்மெண்ட்டை முடிச்சுட்டு ஹோட்டலுக்கு வரும்போது சிஸ்டர், எனக்கு ஒரு நல்ல அனுபவம் கிடைச்சது. ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு தூக்கம் கிடைச்சது சிஸ்டர். என் வாழ்நாளில் அப்படிப்பட்ட ஒரு தூக்கம் நான் தூங்கினதில்லை. நான் ரொம்ப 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 பீஸ்ஃபுல்லாக தூங்கினேன் அந்த அன்னைக்கு. அதே மாதிரி என் மகனும் வந்து தானும் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு தூக்கம் தூங்கினதாக என்கிட்ட மறுநாள் ஷேர் பண்ணிக்கிட்டாரு. அதுக்கு பிறகு ரெண்டாவது ட்ரீட்மெண்ட் சிஸ்டர். ரெண்டாவது ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னே ஒரு ஷேரிங். எப்போதும் என்னோட ரிலேட்டிவ்ஸ், என்னோட ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு என்னைய தெரிஞ்சவங்கெல்லாம் வந்து கேட்பாங்க, ஏன் உங்களோட முக தோற்றம் வந்து ரொம்ப முதுமையாக தெரியுது, உங்களுக்கு எதுவும் சீக் இருக்கா, ஏன் இப்படி இருக்கீங்க, ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கிற மாதிரி இருக்குது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ நான் சொல்லுவேன், இல்லை நான் நார்மலாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் இந்த இரண்டாவது ட்ரீட்மெண்ட்டை முடிச்சிட்ட பிறகு நான் ஹோட்டலில் உள்ள கண்ணாடியில் பார்க்கும்போது என்னோட 20 வருஷத்துக்கு முன்ன உள்ள முகத்தை நான் பார்த்தேன் சிஸ்டர். அதுதான் உங்ககிட்டயும் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். அது ரொம்ப மேஜிக்காக இருந்தது எனக்கு. மூன்றாவது நாள் ட்ரீட்மெண்ட்டில் சிஸ்டர், கிளைன்சிங் ட்ரீட்மெண்ட், அதை முடிச்சிட்ட பிறகு நீங்கள் கொஞ்ச நேரம் யோகா பண்ண சொன்னீங்க. அந்த யோகா பண்ணும் போது என்னோட யோக நித்திரையில் யோகத்தில் வந்து ஒரு ஒரு ஆத்மா வந்து தென்பட்டாங்க. ஒரு உருவத்தோட, ஒரு பெண்ணோட உருவத்தில் வந்து தென்பட்டாங்க. அவங்க வந்து கொஞ்சம் அமைதியாக இருந்தாங்க. நேரம் ஆக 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 அவங்க வந்து என் மேலே வந்து ரொம்ப கோவப்படுற மாதிரி ஒரு தோற்றம் வந்தது அவங்களுக்கு. அது நான் உங்ககிட்ட கேட்கும்போது அப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்னு சொன்னால், உங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள கர்ம கணக்குனால தான் உங்களுக்கு இந்த வலியும் வேதனையும் நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்க. அப்போ நீங்கள் வந்து அந்த ஆத்மாவுக்கு வந்து துன்பத்தை கொடுத்துட்டு வந்தனால தான் உங்களுக்கு திரும்ப இப்பிறவியில வந்து இந்த துன்பத்தை நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அம்பாள் வந்து எனக்கு சொன்னாங்க. ஸோ அதுவும் ஒரு ரொம்ப பெரிய மேஜிக்காக இருந்தது. இது போல் மேஜிக் மேலே மேஜிக்காக நடந்தது சிஸ்டர். அந்த அன்றைக்கு அந்த 3 நாளும் 3 நாள் ட்ரீட்மெண்ட்டில் வந்து மேஜிக் தான் நடந்தது. ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நான் பாபாவை, Shivababa வை தான் சொல்லுவேன். அவர் மட்டும் நம்மளுக்கு இந்த பாதையை இந்த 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 பாதையை காட்டலைன்னா நம்மளுக்கு எவ்வளோ தெரிஞ்சிருக்காது இல்லைங்களா? ஸோ அதனால பாபாவோட மேஜிக்.
கடவுளை நம்பினோர் கைவிடப்படார் என்பது இந்த சகோதரி கூறுவதன் மூலம் உறுதியாகிறது அல்லவா? அடுத்த கேள்வி, இறுதியாக நீங்கள் மக்களுக்கு கூற விரும்புவது என்ன?
சிஸ்டர், இறுதியாக மக்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னால், ஸ்பெஷலி வந்து பிகேஸ் பிரதர் அண்ட் சிஸ்டருக்கு நான் சொல்ல விரும்புகிறது என்னன்னு சொன்னாக்கா, நம்ம வந்து முழுமையாக வந்து Shivababa கிட்ட நம்ம சரண்டர் பண்ணிட்டோம் இல்லைங்களா? ஸோ நம்ம என்ன நினைக்கிறோன்னா எல்லாமே Shivababa பார்த்துப்பாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். உண்மைதான், பாபா எல்லாத்தையும் பார்த்துக்குவாங்க. ஆனா பாபாவும் லா அண்ட் ஆர்டர்ல கட்டுப்பட்டிருக்காங்க. அதனால நம்ம கர்ம கணக்குல அவங்க இன்டர்பியர் பண்ண மாட்டாங்க. அவங்க நம்மளோட கர்ம கணக்கை வந்து நம்ம வந்து முழுமையா வந்து Shivababa கிட்ட ஒப்படைக்க முடியாது. நம்மளும் முயற்சி எடுக்கணும். நம்ம முயற்சி எடுக்க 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 பாபா டைரக்ஷன் கொடுப்பாரு. நீங்க இப்படி செய்யுங்க, இப்படி செய்யுங்க, இப்படி செய்யுங்கன்னு சொல்லி அந்த வழியை காட்டுவாரு. அது பிரகாரம் நம்ம வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அப்படி நம்ம ஃபாலோ பண்ணும் போது தான் நம்ம இந்த மாதிரி உள்ள கர்ம கணக்குல இருந்து நம்ம வந்து விடுதலை அடையும். சரிங்களா? ஸோ தான் நிச்சயமா நம்ம எடுத்துக்கிட்ட இந்த முயற்சி வந்து எல்லா பிரதர் அண்ட் சிஸ்டருக்கு போய் சேரணும். ஏன்னா நிறைய பிரதர் அண்ட் சிஸ்டர்ஸ் வந்து இந்த மாதிரி பிளாக் மேஜிக்ல மாட்டிக்கிட்டு ரொம்ப தவிச்சிட்டு இருக்காங்க. வெளியே சொல்ல முடியாம, அவங்களால வெளியே சொல்ல முடியல. காரணம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, பாபாவோட குழந்தையா வந்துட்டு நம்ம வந்து இந்த மாதிரி வெளியே போய் சொன்னா பாபாவுக்கு கெட்ட பேர் வந்துரும் அப்படின்றதுக்காண்டி பயந்துக்கிட்டு அவங்க வந்து வெளியே சொல்றது இல்லை. ஆகையால இந்த வீடியோ பார்க்குற நம்மளோட பிரதர் அண்ட் சிஸ்டர்ஸ் வந்து கண்டிப்பா முன் வருவாங்க. அவங்களோட பிரச்சனைக்கு இது தீர்வாக இந்த வீடியோவும் ஆடியோவும் தீர்வாக இருக்கும் அப்படின்னு நம்ம நம்புவோம். அம்மா, தேங்க்யூமா. Actually thank you very much. Thank you, thank you very very much. Om சாந்திமா.
இந்த சிவராத்திரி சமயம் ஆதிசிவன் நமக்கு தரும் செய்தி என்னவென்றால், எவ்வாறு இரவுக்கு பின் பகல் வருவது உறுதியோ அதேபோல் எத்தகைய மன உடல் ரீதியான துன்பங்கள் என்றாலும் அவைகளுக்கும் நிச்சயம் விடிவு காலம் உண்டு. நேரம் காலம் வரும்போது அதற்கு நானே வழிகாட்டுவேன். உனக்கு உதவி செய்ய என் கரங்களை நீட்டியபடி எப்போதும் நான் காத்திருக்கிறேன். நீ உன் கை கொடுத்து இணைய தயாராக இருந்தால் அந்த நம்பிக்கை வீண் போகாது. நான் நிச்சயம் எப்பேற்பட்ட துயராக இருந்தாலும் காப்பாற்றுவேன் என்பதாகும். ஓம் அன்பு தந்தை Shivababa போற்றி. எப்போதும் என் துணையாக இருக்கும் ஆதிசக்தி ஆதிசிவன் திருப்பாத கமலங்கள் போற்றி போற்றி. இப்பதிவை இத்துடன் நாம் நிறைவு செய்து கொள்வோம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புவார்கள் கீழே வரும் தொலைபேசி எண் 04524208519 என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.